அதுக்கப்புறம் விஷால் சார் சொன்ன மாதிரி ஒரு படத்துக்கு வந்து 3 நாளுக்கு அப்புறம் நீங்க விமர்சனம் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. இனிமே கேட்காதீங்க விஷால் சார், ஏதாவது ஒரு ஆர்டர் போடுங்க. ஏன்னா அந்த 4 பேரு எல்லாரையும் நாங்க சொல்லல, எல்லாருமே நல்லா தான் பண்றாங்க. ஒரு 4 பேர் முடிச்சுட்டு வந்து அந்த 5 நிமிஷத்துல உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க சார் அவங்க. ஸோ இது வந்து நிறைய தடவை சொல்லி பார்த்துட்டோம், தயவு செஞ்சு இதை பண்ணி கொடுங்க, கொஞ்சம் Help பண்ணுங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு ஆர்டர் போடுங்க. எல்லாத்துக்கும் போராடி தான் ஜெயிக்கணும்னு இருக்கு. சினிமா கூட அப்படி போராடணும் போல. ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு இடத்துல உட்காருங்க, நாங்கெல்லாம் வந்து உட்கார ஜெயிச்சு காமிச்சிடலாம் ஈஸியா. இல்ல சார் ரொம்ப வலிக்குது சார், நிஜமா சொல்றேன். ஒரு வார்த்தை கூட தப்பாச்சுன்னா, ஏன்னா மீடியா சொல்றதுதான் வந்து வெளியே வந்து நம்புறாங்க. ஒரு கிராமத்துல இருக்கவங்க என்ன நம்புறாங்க, ஓ இது வந்து சொல்றாங்க மீடியால சொல்றாங்க, எஸ் கரெக்ட்னு அப்படி நம்புறாங்க. ஒண்ணும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் ஒரே ஒரு அறிக்கை விடுறாரு. நான் எனக்கு ரொம்ப வலிச்சது இதெல்லாம் பார்க்கும்போது. அண்ணன் வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு, ரசிகர்கள்லாம் மீட் பண்ணணும்னு சொல்லி. எல்லாரும் தனித்தனியா மீட் பண்ணணும்னு ஆசை, ரசிகர்கள் எல்லாருக்கும் தனித்தனியா மீட் பண்ணணும்னு ஆசை. அதெல்லாம் அவர் என்ன சொல்றாரு, வாய்ஸ் மெசேஜே கொடுக்குறாரு, பேசி அனுப்புறாரு. இப்போ எல்லாரும் தனித்தனியா நம்மளால மீட் பண்ண முடியாது, கூடி சீக்கிரமா நான் எல்லாரையும் கூப்பிடுறேன் அப்படின்னு. அதுக்கு என்ன தலைப்பு போடணும், என்ன ஹெட்டிங் போடணும், இப்ப இல்ல ரசிகரை மீட் பண்றது இன்னும் கொஞ்சம் நாள்ல சொல்றாங்க தானே போடணும். ரஜினி சார் ரத்து செய்து விட்டார், ரசிகர்களை பார்க்கவில்லை. ஸோ ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். என்னுடைய படம் ரிலீஸ் ஆகும்போது கூட நான் நிறைய பேசல. சின்ன சின்ன படத்துக்கு கூட நீங்க ரிவ்யூ வந்து ரொம்ப சீக்கிரமா சொல்லிடுறீங்க. ஸோ அது ஒரு நடிகர் சங்கமும் சரி, தயாரிப்பாளர் சங்கமும் சீக்கிரமா ஒரு முடிவு எடுத்து ஒரு ஆர்டர் போடுங்க. எஸ், இந்த டைம்ல இருந்து இந்த டைம்ல தான் நீங்க சொல்லணும், அப்படி சொல்றவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு ஆர்டர் போடுங்க சார். அதுக்கு நீங்க என்ன பண்றீங்களோ உங்க பின்னாடி சினிமா உலகமே இருக்கும். எல்லாத்துக்கும் நம்ம உதவி செய்யறோம். நம்ம சினிமா கூட காப்பாத்துங்க Vishal sir. Thank you very much இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி.